Hello viewers, welcome to the channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இம்பார்ட்டன்ட் டாபிக் என்னென்னா, ஐஎன்எம்லேருந்து 10th standard history புக்கில் கவர் ஆகிற 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். இது கொஷின்ஸ் ஃபுல்லாகவே ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம், 60 கொஷின்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் ரிமைனிங் கொஷின்ஸ் பார்க்கலாம். வினாவிடை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த டாப்பிக்கில் எதெல்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிறத ஒரு இன்ட்ரோ பார்த்துட்டு வினாவிடை பார்க்கலாம். சமூக சமய விழிப்புணர்வு காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டு. இந்தியாவில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களை மறுமலர்ச்சி இயக்கங்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டது. மேற்கத்திய தாராள சிந்தனைகள் பரவியதும் சீர்திருத்த இயக்கங்கள் தோன்றுவதற்கு காரணமாக அமைந்தது. சமுதாய மற்றும் சமய துறைகளில் ஏற்பட்ட போட்டிகள், உடன்கட்டை ஏறுதல், அடிமை முறை, தீண்டாமை, குழந்தை திருமணம் போன்ற பழக்கங்களுக்கு எதிர்ப்பு கிளம்பியது. உருவ வழிபாடு, சடங்குகள், மூட நம்பிக்கைகள் ஆகியவற்றிற்கும் எதிர்ப்பு கிளம்பியது. இதில் நம்ம மெயினாக பார்க்க போகிறது என்னென்ன இயக்கங்கள் இருந்தது, யார் அதை உருவாக்கினது, எந்த இயரில் உருவாக்கினாங்க, இதெல்லாம் பற்றி தான் உங்களுக்கு அப்ஜெக்டிவ் கொஷின்ஸில் வரும். முதலாவது வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்கள் என்னென்னு பார்ப்போம். ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜம், மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர், கேசவ் சந்திர சென்னும் இந்தியாவின் பிரம்ம சமாஜமும், ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், பிரார்த்தனை சமாஜம் அதாவது ஆத்மராம் பாண்டுரங் மற்றும் எம்ஜி ரனடே. இரண்டாவது இந்து புத்தெழுச்சி இயக்கம், சுவாமி தயானந்த் சரஸ்வதி மற்றும் ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண பரமஹம்சர் ராமகிருஷ்ணா மிஷன், சுவாமி விவேகானந்தர், பிரம்மஞான இயக்கம், அன்னி பெசன்ட் பங்களிப்பு. மூன்றாவது என்ன இயக்கம்னு பார்த்தீங்கன்னா சாதி எதிர்ப்பு இயக்கங்கள், ஜோதிபா பூலே, சாவித்ரிபாய் பூலே, நாராயண குரு, ஐயன் காளி. நான்காவது இஸ்லாமிய சீர்திருத்த இயக்கங்கள், சர் சையது அகமது கான், அலிகார் இயக்கம், தியோபந்த் இயக்கம். ஐந்தாவது பார்சி சீர்திருத்த இயக்கம். ஆறாவது சீக்கியர் சீர்திருத்த இயக்கம்னு பார்த்தீங்கன்னா நிரங்கரிகள், நாம்தாரிகள். ஏழாவது தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தவாதிகள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க சுவாமிகள், வைகுண்ட சுவாமிகள், அயோத்திதாசர்.
இப்போ வினாவிடை பார்க்கலாம். எந்த ஆண்டு பிரம்ம சமாஜத்தை ராஜாராம் மோகன் ராய் நிறுவினார்? விடை 1828. அதாவது ராஜாராம் மோகன் ராய் 1828ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 20ஆம் தேதி பிரம்ம சமாஜத்தை நிறுவினார். இது கல்கத்தாவில் நிறுவப்பட்டது. ஸோ நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இயக்கத்தோடைய பேர், உருவாக்கியவர், ஆண்டு, தேதி, மேலும் எந்த ஊரில் உருவாக்குனாங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இதே தான் எல்லா இயக்கத்துக்கும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். கேசவ சந்திர சென் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு எது? விடை 1857. இந்திய சமூக சீர்திருத்தவாதி கேசப் சந்திர சென் 1857ஆம் ஆண்டு பிரம்ம சமாஜத்தில் சேர்ந்தார். சம்பத் கௌமுதி பத்திரிகையை தொடங்கியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ராஜாராம் மோகன் ராய். குறிப்பு பார்ப்போம். ராஜாராம் மோகன் ராய் பின்வரும் இரண்டு உள்ளூர் வார இதழ்களின் நிறுவனர் மற்றும் ஆசிரியராக இருந்தார். அதாவது பெங்காலியில் சம்பத் கௌமுதி, பாரசீக மொழியில் மிராத் உல் அக்பர். எந்த ஆண்டு பிரம்ம சமாஜம் இடையே பிளவு ஏற்பட்டது? விடை 1886. 1886இல் பிரம்ம சமாஜத்தின் உறுப்பினர்களிடையே பிளவு ஏற்பட்டதால் கேசவ் சந்திர சென் சமாஜத்திலிருந்து விலகி புதிய அமைப்பை உருவாக்கினார். அலிகார் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? விடை option D sir Syed Ahmad Khan. Aligarh இயக்கம் தொடங்கிய வருடம் பார்த்தீங்கன்னா 1875. தேவேந்திரநாத் தாகூரின் பிரம்ம சமாஜம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் டி ஆதி பிரம்ம சமாஜம். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடியாக கருதப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். வங்காள உரைநடையின் தந்தை என்று கருதப்படும் இந்திய சீர்திருத்தவாதி ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். விதவைகள் மறுமண சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? விடை ஆப்ஷன் பி 1856. குறிப்பு: இந்து விதவைகள் மறுமண சட்டம் 1856ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. இந்த சட்டம் 16 ஜூலை 1856 அன்று நிறைவேற்றப்பட்டு 26 ஜூலை 1856 அன்று இயற்றப்பட்டது.
இங்கே 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி தவறுன்னு பார்க்கணும். இந்த கொஷின் வந்து புக் பேக் கொஷின்லேருந்து எடுத்த கொஷின் இது. விடை ஆப்ஷன் பி, அதாவது 1 மற்றும் 2 சரி. ராமகிருஷ்ணா மிஷன் கல்வி, உடல் நலம், பேரிடர்களின் போது நிவாரண பணி செய்தல் போன்ற சமூக பணிகளில் செயல் ஊக்கத்துடன் ஈடுபட்டது. பேரின்ப நிலை எய்தும் பழக்கங்களின் மூலம் ஆன்ம ரீதியாக இறைவனோடு இணைவதை ராமகிருஷ்ணர் வலியுறுத்தினார். விதவைகள் மறுமண சட்டம் கொண்டு வர முக்கிய காரணமாக இருந்த இந்திய சமூக சீர்திருத்தவாதி யார்? விடை ஆப்ஷன் ஏ ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். குறிப்பு: விதவை மறுமணம் இந்து மதத்தின் எல்லைக்குள் நன்றாக இருந்தது என்பதை காட்ட இந்து மத நூல்களை மேற்கோள் காட்டினார் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். இதன் மூலம் லார்ட் கேனிங் பிரிட்டிஷ் இந்தியா முழுவதும் விதவை மறுமண சட்டத்தை இயற்றினார். பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் யார்? இது ஸ்டார்டிங்லேயே ஒரு இன்ட்ரோ பார்த்தோம். விடை ஆப்ஷன் பி ராஜா ராம் மோகன் ராய். இயர் 1828, கல்கட்டா. பிரார்த்தனை சமாஜம் எப்பொழுது எங்கு நிறுவப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ 1867, பம்பாய். பிரார்த்தனா சமாஜம் 1867ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி பம்பாயில் நிறுவப்பட்டது. ஆத்மராம் பாண்டுரங்கன் என்பவரால் இந்த சமாஜம் நிறுவப்பட்டது. கேசவ் சந்திரசென் இவருக்கு உதவினார். பிரார்த்தனா சமாஜத்தை நிறுவியவர் யார்? ஏற்கனவே இப்பதான் பார்த்தோம். விடை ஆப்ஷன் ஏ ஆத்மராம் பாண்டுரங்கன். பிரார்த்தனை சமாஜத்தின் மிக முக்கிய உறுப்பினர்கள் யார்? விடை ஆப்ஷன் ஏ RC Bhandarkar மற்றும் நீதிபதி MG Ranade. விதவை மறுமண சங்கம் எப்பொழுது நிறுவப்பட்டது? விடை ஆப்ஷன் டி 1861. விதவை மறுமண சங்கம் 1861ஆம் ஆண்டு பம்பாயில் நிறுவப்பட்டது. இந்த சங்கத்தை மகாதேவ் கோவிந்த் ரனடே நிறுவினார், அதாவது MG Ranade. Satyartha Prakash என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ சுவாமி தயானந்த் சரஸ்வதி. சத்யார்த்த பிரகாஷ் நூலை தயானந்த் சரஸ்வதி எழுதினார். இவர் ஒரு இந்திய தத்துவவாதி, சமூக தலைவர், ஆரிய சமாஜத்தின் நிறுவனர் ஆவார்.
சர் சையது அகமது கான் எந்த ஆண்டு அலிகார் நகரில் அலிகார் முகமதிய ஆங்கில ஓரியண்டல் கல்லூரியை நிறுவினார்? விடை ஆப்ஷன் ஏ 1875. சர் சையது அகமது கான் நடத்திய இயக்கம் எது? விடை ஆப்ஷன் பி அலிகார் இயக்கம். சையத் அகமது கான் அலிகார் இயக்கத்தை நடத்தினார். இது முஸ்லிம் சமூகத்தின் சமூக, அரசியல், கல்வி அம்சங்களை சீர்திருத்துவதற்காக உருவான ஒரு இயக்கம். முகமது ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி எப்பொழுது பல்கலைக்கழகமாக உயர்த்தப்பட்டது? விடை 1920. அலிகாரில் உள்ள முகமது ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி 1920ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகமாக மாற்றப்பட்டது. இந்த கொஷின் புக் பேக் கொஷின்ல கேட்கப்பட்ட கேள்விதான் இது. விடை ஆப்ஷன் சி 1, 2 ஆகியன சரி. அதாவது பிரார்த்தனை சமாஜம் டாக்டர் ஆத்மராம் பாண்டுரங்கனால் நிறுவப்பெற்றது. இந்த சமாஜம் அனைத்து சாதியினரும் பங்கேற்கும் சமபந்திகளையும் சாதி கலப்பு திருமணங்களையும் ஊக்குவித்தது. பெரோசா மேத்தா, தீன்ஷா வாச்சா போன்றோர் எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள்? விடை ஆப்ஷன் ஏ பார்சி இயக்கம். ராஷ்ட் கோப்தார் யாருடைய முழக்கம்? விடை ஆப்ஷன் ஏ பார்சி இயக்கம். சீக்கியரின் சீர்திருத்த இயக்கங்கள் யாவை? விடை ஆப்ஷன் ஏ நிரன்காரி மற்றும் நாம்தாரி. சீக்கிய இயக்கங்கள் என்னென்னு பார்ப்போம். நிரன்காரி, நாம்தாரி, சிங் சபா, பஞ்ச் கல்சா திவான். நிரங்காரி என்னும் இயக்கத்தை நிறுவியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ பாபா தயால் தாஸ். நிரங்காரி இயக்கத்தை பாபா தயால் தாஸ் 1851இல் நிறுவினார். இது சீக்கிய மதத்தின் ஓர் சீர்திருத்த இயக்கம். நாம்தாரி என்னும் இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? விடை ஆப்ஷன் பி பாபா ராம்சிங். நாம்தாரி இயக்கத்தை பாபா ராம்சிங் உருவாக்கினார். இது சீக்கியர்களுக்கு இடையே நடைபெற்ற ஒரு சமூக சமய சீர்திருத்த இயக்கம். கீழ்கண்டவர்களில் ராஷ்ட் கோப்தார் செய்தித்தாளின் நிறுவனர் யார்? விடை ஆப்ஷன் ஏ தாதாபாய் நேருஜி.
சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுக்க அமிர்தசரஸில் நிறுவப்பட்ட அமைப்பு எது? விடை ஆப்ஷன் ஏ சிங் சபா. 19ஆம் நூற்றாண்டில் சீக்கிய மதத்திற்குள் கிறிஸ்தவர்கள் மற்றும் இந்துக்களின் மதமாற்ற நடவடிக்கைகளுக்கு எதிரான பாதுகாப்பாக தொடங்கிய இயக்கம் சிங் சபா. அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பாக கருதப்படுவது எது? விடை ஆப்ஷன் ஏ சிங் சபா. சிங் சபா இயக்கம் அமிர்தசரஸில் 1873 நிறுவப்பட்டது. அகாலி இயக்கம் சிங் சபா இயக்கத்தின் ஒரு கிளை ஆகும். சுவாமி ராமலிங்க அடிகள் அவர்களின் காலம் யாது? விடை 1823 முதல் 1874 வரை. அதாவது 5 அக்டோபர் 1823 முதல் 30 ஜனவரி 1874. துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் டி ராமலிங்க சுவாமிகள். ராமலிங்க அடிகளார் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவிய ஆண்டு எது? விடை 1865. ராமலிங்க அடிகளார் 1865ஆம் ஆண்டு சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். பின்னர் அந்த அமைப்பின் பெயர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்று மாற்றப்பட்டது. சத்திய தர்மசாலை எந்த ஆண்டு வடலூரில் நிறுவப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ 1867. வடலூரில் சத்திய தர்மசாலை 1867ஆம் ஆண்டு மே 23ஆம் தேதி நிறுவப்பட்டது. இதை வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகள் நிறுவினார். வைகுண்ட சுவாமிகள் எங்கு பிறந்தார்? விடை ஆப்ஷன் சி சாமி தோப்பு. 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சாமித்தோப்பு பகுதியில் பிறந்தவர் ஐயா வைகுண்டர். ராமகிருஷ்ணா மிஷனை நிறுவியவர் டேஷ் ஆவார். விடை ஆப்ஷன் சி விவேகானந்தர் ராமகிருஷ்ணா மிஷனை நிறுவியவர். சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் யார்? விடை ஆப்ஷன் டி வள்ளலார். ஆங்கில ஆட்சியை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்றும் திருவிதாங்கூர் அரசரின் ஆட்சியை கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்றும் விமர்சித்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ வைகுண்ட சுவாமிகள்.
பல்வேறு சாதிகளை சேர்ந்த மக்களை ஒருங்கிணைப்பதற்கு சமத்துவ சமாஜம் என்னும் அமைப்பை நிறுவியவர் யார்? விடை ஆப்ஷன் சி வைகுண்ட சுவாமிகள். தமிழ்நாட்டில் அனைத்து சாதி மக்களும் சேர்ந்து உண்ணும் சமபந்தி விருந்து நடத்தியவர் யார்? விடை வைகுண்ட சுவாமிகள். யாருடைய சமய வழிபாட்டு முறை ஐயா வழி என்று அழைக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ வைகுண்ட சுவாமிகள். குறிப்பு: ஐயா வைகுண்ட சுவாமி அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட மக்கள் இயக்கத்தை ஐயா வழி இயக்கம் என்றும், அவரை தெய்வமாக வழிபடுகின்ற மக்களை ஐயா வழியினர் என்றும் அழைக்கின்றனர். வைகுண்ட சுவாமிகள் இயற்றிய நூல் எது? விடை அகிலத்திரட்டு. 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி 1, 4 ஆகியவன சரி. அதாவது ராஜா ராம் மோகன் ராய் ஒரு கடவுள் கோட்பாட்டை போதித்தார். ராஜா ராம் மோகன் ராய் கவர்னர் வில்லியம் பெண்டிங்கால் ஆதரிக்கப்பட்டார். அயோத்திதாச பண்டிதர் எங்கு பிறந்தார்? விடை சென்னை. குறிப்பு பார்க்கலாம். சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் 1845ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி கந்தசாமி மற்றும் தனலட்சுமி தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். அத்வைத ஆனந்த சபா என்னும் அமைப்பை நிறுவியவர் யார்? விடை ஆப்ஷன் டி அயோத்திதாச பண்டிதர். திராவிட பாண்டியன் என்னும் இதழ் எப்பொழுது தொடங்கப்பட்டது? விடை 1885. திராவிட அரசியலின் முன்னோடி அயோத்திதாசர் 1885 ஆண்டிலேயே திராவிட பாண்டியன் என்னும் இதழை தொடங்கினார். திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? விடை அயோத்திதாச பண்டிதர். திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல வந்திருக்கு. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. விடை ஆப்ஷன் ஏ நீலகிரி 1891. ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கியவர் யார்? விடை அயோத்திதாச பண்டிதர். திராவிட மகாஜன சபை என்னும் சபை எப்பொழுது நிறுவப்பட்டது? விடை 1891. திராவிட மகாஜன சபை 1891ஆம் ஆண்டு பண்டித அயோத்திதாசரால் நிறுவப்பட்டது. திராவிட இயக்கத்தை தோற்றுவித்தவர் அயோத்திதாசர். சாக்கிய பௌத்த சங்கம் என்னும் அமைப்பை சென்னையில் நிறுவியவர் யார்?
விடை ஆப்ஷன் ஏ அயோத்திதாச பண்டிதர். இந்திய பௌத்த சங்கம் எனவும் அறியப்பட்ட சாக்கிய பௌத்த சொசைட்டி 1898ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்கப்பட்டது? விடை 1829. உடன்கட்டை ஏறும் நடைமுறை 1829ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டது. தயானந்த் சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் என்ன? விடை ஆரிய சமாஜம். யாருடைய பணியும் இயக்கமும் 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு வழிகோலியது? விடை ஆப்ஷன் ஏ ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? விடை ஆப்ஷன் டி மகாதேவ் கோவிந்த் ரனடே, அதாவது எம்ஜி ரனடே. தக்கான கல்விக் கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? தக்கான கல்விக் கழகம் 1884ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. அதாவது டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டி தான் தக்கான கல்விக் கழகம். டெக்கான் கல்வி சங்கம் 1884இல் நிறுவப்பட்டது. கௌரவ நீதிபதி Mahadev Govind Ranade, VS Apte, MS Kol போன்றவர்களால் இந்த சங்கம் நிறுவப்பட்டது. பூனே சர்வஜன சபா எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ 1870ஆம் ஆண்டு. குலாம்கிரி என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ஜோதிபா பூலே. 1900 ஆண்டு குருகுல பள்ளிகளை நிறுவிய ஆரிய சமாஜ தலைவர் யார்? விடை option A Swami Shraddhananda. Debendranath dash சீர்திருத்தவாதி ஆவார். விடை மிதவாத சீர்திருத்தவாதி ஆவார். அதாவது தேவேந்திரநாத் தாகூர் மிதவாத சீர்திருத்தவாதி ஆவார். இவர் இந்திய பிரம்ம சமாஜத்தை ஏற்படுத்தினார். பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஒரு பைசா தமிழன் பத்திரிகை, திருவருட்பா, ஜீவ காருண்ய பாடல்கள், பாபா தயாள் தாஸ், நிரங்காரி இயக்கம் அதாவது சீக்கிய இயக்கம், ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், விதவை மறுமண சீர்திருத்த சட்டம், தேவேந்திரநாத், ஆதி பிரம்ம சமாஜம். தியோபந்த் இயக்கம் ஒரு டேஷ் இயக்கம் ஆகும்.
விடை ஆப்ஷன் டி மீட்பு இயக்கம். அதாவது தியோபந்த் இயக்கம் ஒரு மீட்பு இயக்கமாகும். கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்தங்களில் Part 1 பார்த்துருக்கோம். Part 2 நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.